கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த பெண் இறந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போகுது. இன்னும் அந்த வழக்குக்கு ஒரு முடிவு வரல. ஆனால் அந்த மரணத்தை தொடர்ந்து பள்ளிக்கு பள்ளியில் ஏற்பட்ட கலவரத்திற்கு ஸ்ரீமதியின் தாயார் செல்வி தான் காரணம்னு சொல்லி அவங்கள ஏ ஒன் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். கள்ளக்குறிச்சி மாணவி எப்படி இறந்து போனாங்கன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க எத்தனை மணிக்கு இறந்தாங்கன்னு தெரியாது. காலையில் செக்யூரிட்டி வந்து எங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம்தான் எங்களுக்கு தெரியும்னு ஸ்கூல் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸ்கூலில் அவ்வளோ கேமரா இருக்குது. நிசப்தமான நேரம். அந்த பொண்ணு குதித்து இறந்துருந்தாக்கா கண்டிப்பாக கத்தி தான் இறந்துருக்கும். இதெல்லாமே தெரியாத இவங்களுக்கு எத்தனையோ பேர் வந்து அங்கே கலவரம் பண்ணாங்க. அதில் செல்வி தான் முக்கிய குற்றவாளின்னு இவங்க எப்படி சொல்கிறாங்க? அந்த இடத்துல ஸ்ரீமதியோட தாயார் செல்வி அங்கே இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி இவங்க தான் குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளின்னு சிபிசிஐடி சொல்கிறாங்க? இந்த கலவரத்துக்கு காரணமானவங்கன்னு சொல்லி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டவர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இதில் முக்கிய குற்றவாளியாக ஏ ஒன் குற்றவாளியாக ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அவர்களை பேரை சேர்த்துருக்காங்க. அவங்களே பெண்ணை பறி கொடுத்துட்டு தவிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க எப்படி அந்த கலவரத்தில் கலந்துக்கிட்டு இருக்க முடியும்? இந்த கலவரத்துக்கு காரணமானவங்க யாருன்னு பேரோடு சொல்கிறாங்க. போலீஸ்காரர் தாக்குறது தாக்குனது யாருன்னு சொல்கிறாங்க. வண்டிகளெல்லாம் உடச்சது யாருன்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் உள்ளே அடித்து உடச்சது யாருன்னு சொல்கிறாங்க. மாட்டை பிடிச்சிட்டு போனவங்க பேரை கூட சொல்கிறாங்க. ஆனால் நடு ராத்திரியில் ஒரு அப்பாவி பெண் செத்து போய் கிடக்குறா, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு பள்ளி நிர்வாகம் சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸ்ரீமதி மரணத்துக்கு ஸ்கூல் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் ஸ்ரீமதியை ஸ்ரீமதியோட அம்மா அதை மறுக்கிறாங்க. அவங்க உறுதியாக நம்புகிறாங்க, தன்னோட மகள் தற்கொலை பண்ணிக்க மாட்டா அப்படின்னு அவங்க உறுதியாக நம்புறதுனால தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போகிறாங்க நியாயம் கேட்டு. ஆனால் நீதிமன்றம் அவங்கள அலைக்கழிக்க விடுறாங்க. தன்னுடைய தான் ஆசையாக வளர்த்த மக எப்படி செத்து போனா, எதுக்காக செத்து போனா, யாரால் செத்து போனான்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா. ஸ்ரீமதி வழக்குக்கு அப்புறம் நடந்த ரெண்டு கொலை வழக்கில் தீர்ப்பு வந்துடுச்சு. உதாரணத்துக்கு கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்கு, கேரளாவில் தன்னுடைய காதலனுக்கு விஷம் வைத்து கொன்ற வழக்கு, ரெண்டுத்துக்குமே தீர்ப்பு வந்துடுச்சு. ஆனால் ஸ்ரீமதியோட வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஸ்ரீமதியோட அம்மா செல்வி தனி ஒரு பெண்ணாக இருந்து தன் மகளோட மரணத்துக்கு நியாயம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவோ தடங்கள் வந்திருக்கலாம். அந்த தடங்களெல்லாம் தாண்டி அவங்க மகளுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு அவங்க கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கலவரத்துக்கு ஏ ஒன் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்களே, அவங்க அந்த கலவரத்தில் இருந்தாங்களா? எவ்வளோ பேர் வந்து கலவரம் பண்ணாங்க, அதில் அவங்க பேரை எப்படி ஏ ஒன் குற்றவாளியாக இவங்க சேர்க்க முடியும்?
தான் ஆசையாக வளர்த்த பொண்ணு நல்லா படிக்கணும்னு ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துலேருந்தே உங்கள் பொண்ணு செத்துட்டான்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தியை கேட்டு அவங்களால அதிர்ச்சியிலேருந்தே மீள முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி கலவரத்தை தூண்டி இருப்பாங்க? இவங்களையே ஏ ஒன் குற்றவாளியாக சேர்த்துட்டா இவங்க அந்த வழக்கை விட்டுடுவாங்க, இந்த வழக்கை நடத்தாமல் விட்டுடுவாங்கன்னு சொல்லிட்டு ஏ ஒன் குற்றவாளியாக சேர்த்துருக்காங்களா என்னன்னு தெரியல. யார் அந்த சாருன்னு அண்ணா பல்கலைக்கழக மா மாணவி வழக்கில் எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் ஸ்ரீமதிக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஸ்ரீமதியோட அம்மா ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்ட என்ன கேட்டாங்க? என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னீங்களே, அதோட ஃபுட்டேஜை காட்டுங்கன்னு கேட்டாங்க. ஸ்கூல் தரப்பில் அதை காட்ட முடியலை. ஆனால் ஸ்ரீமதியை தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. ஒரு ஆடு மாடை தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அதை பார்க்கும்போது அந்த தாய் மனசு எவ்வளோ வேதனைப்படும். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்வான்னு சொல்லுவாங்க. ஆனால் சட்டத்தில் என்ன தீர்ப்பு வருதோ தெரியாது. கண்டிப்பாக கடவுளுடைய கோர்ட்டில் தப்பு செஞ்சவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.